சர்வதேச கிரிக்கெட் வரலாற்றில் ஒரே ஓவரில் அடித்த அதிகபட்ச ரன்களை இன்று நடைபெற்ற இந்த போட்டியில்தாங்க. இந்திய அணி படைத்த வரலாற்று சாதனை, அழிக்க முடியாத சரித்திரம் படைத்த rinku Singh, ஜிம்பாப்வே பவுலருக்கு நேர்ந்த உச்சக்கட்ட சோகம். அதாவது இந்தியா வெர்சஸ் ஜிம்பாப்வே அணிகளுக்கு இடையே ஐந்து டி டுவெண்டி போட்டிகள் கொண்ட தொடர் தற்போது நடைபெற்று வருகிறது. இதில் முதல் போட்டியில் இந்திய அணி தோற்றாலும் அடுத்த போட்டியான இரண்டாவது டி டுவெண்ட்டியில் ஜிம்பாப்வே அணியை படுதோல்வி அடைய செய்து பழிக்கு பழி தீர்த்திருந்தது இந்திய அணி. அதனைத் தொடர்ந்து இப்போது மூன்றாவது டி டுவெண்ட்டியில் வேறு விதமாக மீண்டும் பழிவாங்கியுள்ளது இந்தியா. ஆமாங்க, இப்படி ஒரு சம்பவம் கிரிக்கெட் உலகில் நடந்துள்ளதா என்று யோசித்து கூட பார்க்க முடியாது. அப்படி ஒரு சம்பவத்தை அசால்ட்டாக செய்துள்ளது இந்திய அணி. ஏன் அப்படின்னா கிரிக்கெட் வரலாறுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா சர்வதேச போட்டிகளில் ஒரே ஒரு ஓவரில் எடுக்கப்பட்ட அதிகபட்ச ரன்கள் வரிசையில் இதுவரை ஏ கிளாஸ் கரியர் கிரிக்கெட்டில் மட்டும்தான் நம்ம ருத்ராஜ் வந்துட்டு ஒரே ஓவரில் அதிகபட்சமாக நாற்பத்தி இரண்டு ரன்கள் வரை எடுத்திருக்காப்ல. அதே போல் இங்கிலாந்தில் நடைபெற்ற உள்நாட்டு கிரிக்கெட் போட்டி ஒன்றில் பேன்ஸ் என்ற பேட்ஸ்மேன் ஒரே ஓவரில் அதிகபட்சமாக எழுபத்தி ஏழு ரன்கள் எடுத்திருக்கிறார். அந்த அளவுக்கு அந்த ஓவரில் ஒய்டு பால்களும் நோ பால்களும் அதிகமாக வீசப்பட்டிருக்கிறது. ஆக இதையெல்லாம் கூட ஓரளவுக்கு நம்பிவிடலாம். ஏன்னா இதெல்லாம் சர்வதேச மேட்சில் நடைபெற்றது கிடையாது. ஒன்லி ஏ கிளாஸ் கிரிக்கெட் மேட்சில் தான் நடைபெற்றுள்ளது. ஆனால் சர்வதேச கிரிக்கெட் மேட்ச் ஒன்றில் ஒரே ஓவரில் முன்னூத்தி பதினோரு ரன்கள் வரை ஒரு அணி எடுத்துள்ளது என்று சொன்னால் உங்களால் நம்ப முடியுமா? ஆமாங்க, நம்பிதான் ஆகணும். ஏன்னா ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி நான்காம் ஆண்டு நடைபெற்ற சர்வதேச கிரிக்கெட் மேட்ச் ஒன்றில் ஆஸ்திரேலியா வெர்சஸ் விக்டோரியா அணிகள் மோதிய போட்டி ஒன்றில் ஒரே ஒரு பந்தில் மட்டும் இருநூத்தி எண்பத்தி ஆறு ரன்கள் எடுக்கப்பட்டுள்ளது. அந்த காலத்திலெல்லாம் மைதானத்துக்கு உள்ளே மரங்களும் இருக்கும். ஆக சம்பந்தப்பட்ட அந்த ஒரு பந்தை பேட்ஸ்மேன் வந்துட்டு மரத்தின் மேல் தூக்கி அடிக்க அந்த பந்து மரத்தில் போய் ஆழமாக சிக்கியுள்ளது. அப்போது அந்த பந்தை எடுக்க கோடாரிகளும் சில இயந்திரங்களும் பயன்படுத்தி அந்த மரத்தையே வெட்டி இறுதியாகத்தான் அந்த பந்தை எடுத்துள்ளனர். ஆக அந்த காலகட்டத்தில் உள்ள கிரிக்கெட் விதிமுறையின்படி அந்த பந்தை எடுக்கும் வரையிலும் பேட்ஸ்மேன்கள் ரன்களை எடுக்க விடாமல் ஓடிக்கொண்டே இருந்தனர். இதனால் அந்த ஒரே ஒரு பந்தில் மட்டும் இருநூத்தி எண்பத்தாறு ரன்கள் வரை எடுத்திருந்தது பேட்டிங் பிடித்த அணி. மொத்தமாக அந்த ஓவரில் மட்டும் முன்னூத்தி பதினோரு ரன்கள் எடுக்கப்பட்டிருந்தது. ஆனால் இப்போது உள்ள காலகட்டத்தில் சர்வதேச போட்டி ஒன்றில் கிட்டத்தட்ட இதே போல ஒரு சம்பவத்தை இன்று இந்திய அணி மீண்டும் நிகழ்த்தியுள்ளது. ஆமாங்க, இந்தியா வெர்சஸ் ஜிம்பாப்வே அணிகளுக்கு இடையேயான மூன்றாவது டி டுவெண்ட்டிக்கான வார்ம் அப் மேட்ச் ஒன்றில் சற்று முன் விளையாடிய இந்திய அணியில் முதலில் பேட்டிங் செய்த இந்திய அணியில் சரியாக பதினாறாவது ஓவரில் நம்ம rinku Singh வந்துட்டு முதல் நான்கு பந்தில் அடுத்தடுத்து நான்கு சிக்சர்களை விளாசிவிட இதனால் பதட்டப்பட்ட ஜிம்பாப்வே பவுலரோ அடுத்த இரண்டு பந்துகளையும் அகல ஒய்டு பந்தாக வீச அந்த பந்தோ ஒய்டு போனது மட்டுமில்லாமல் விக்கெட் கீப்பரையும் தாண்டி இரண்டு பந்துகளுமே பவுண்டரிக்கும் சென்றது. மேலும் அடுத்ததாக போடப்பட்ட ஐந்தாவது மற்றும் ஆறாவது பந்திலும் அடுத்தடுத்து சிக்சர்களை பறக்கவிட்டு மொத்தமாக அந்த ஓவரில் மட்டும் நாற்பத்தாறு ரன்களை குவித்திருந்தார் rinku Singh. இதில் கூடுதல் ஆச்சரியம் என்னவென்றால், இப்படிப்பட்ட மோசமான ஓவரை வீசியது யார் என்று பார்த்தால், இந்த அணிகள் மோதிய முதல் டி டுவெண்டி போட்டியில் இந்திய வீரர் துருவ் ஜூரலின் விக்கெட்டை வீழ்த்திவிட்டு தனது ஷூவை கலட்டி இந்திய அணிக்கு அவமரியாதை செய்வது போல செய்கை காட்டிய லூக் ஜாங்வே என்ற பவுலர் வீசிய ஓவரில்தான் இந்த சம்பவத்தை நிகழ்த்தியிருந்தார் நம்ம rinku Singh.